அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ழாலிமீன். அது அந்த திக்ருடைய சிறப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஷைதுனா ஷாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அறிவிக்கின்றார்கள், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து திமிங்கல வயிற்றில் இருந்தபோது ஓதுன துவா, அவர்கள் செய்த துவா, ஒரு முஸ்லீம் இந்த துவாவை கேட்டுட்டு நம்ம எந்த துவா கேட்டாலும் அல்லாஹ் வந்து ஏற்றுக்கொள்வான் என்று சொல்கிறாங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ழாலிமீன் என்கின்ற இதோடைய பொருள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீ பரிசுத்தமானவன்,
நான் அநீதி இழைத்தோரின் ஒருவனாகிவிட்டேன் என்று பொருள். அதுக்கு அடுத்த ஆயத்தில் வந்து அல்லாஹ் கூறியிருக்கின்றான், நான் அவருடைய பிரச்சனையை ஏற்றுக்கொண்டு அவருடைய துக்கத்திலிருந்தும் விடுவித்தோம், இவ்வாறு முஃமின்களையும் விடுவிப்பேன் என்று அல்லாஹ் நம்ம சொல்லிடுறான். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த துவாவை ஓதினால் அவர்களுக்கு வந்து மீன் வயிற்றிலிருந்து அல்லாஹ் வந்து காப்பாற்றினான். நாமும் நம்முடைய துன்பத்திலிருந்து விடுபட இதை அதிகமாக ஓதுவோம். அல்லாஹ் நமக்கு அருள் புரிவான். ஆமீன்.